ஓம் சக்தி. எதுக்குடா இந்த வாழ்க்கை என்று நொந்து கொண்டிருக்கிறாயா? வாழ்வதா சாவா என்று சாவை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறாயா? இருப்பதை விட இறப்பதே மேல் என்ற எண்ணம் உனக்கு வந்துவிட்டதா? யாரை பார்த்தாலும் சந்தேகம் வந்து கொண்டிருக்கிறதா? யாரை நம்புவது என்ற கேள்வி உனக்குள் எழும்பிக் கொண்டிருக்கிறதா? இத்தனை பிரச்சனைகளுக்கும் யார் காரணம் என்று தேடிக்கொண்டிருக்கிறாயா? உண்மையான முகம் யார், போலியான முகம் யார் என்று தேடிக்கொண்டிருக்கிறாயா? உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பது என்ன என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாயா? இத்தனைக்கும் விடை என்னிடத்தில் இருந்தும் என்னையே நீ சோதித்துக் கொண்டிருக்கிறாய். என்னுடைய பொறுமையை சோதித்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்வை மீட்டெடுக்கலாம் என்று நான் நினைத்தாலும் அதை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்கிறாய். காரணம், உன் சந்தேகம் இப்போது என்மேலும் வந்துவிட்டதல்லவா? யார் யாரையோ மனிதர்களை தேடி ஓடினாய். யார் யாரோ எதை எதையோ சொல்கிறார்கள் என்று எப்படியோ கஷ்டப்பட்டெல்லாம் செய்தாய். ஆனால் இன்று உன் வீட்டு வாசப்படியில் நான் காத்திருக்கிறேன், என்னை அழைப்பதற்கு நீ தயங்குகிறாய் என்ற எண்ணம் எனக்கு தோன்றிவிட்டது. நான் ஏன் உன்னை மீண்டும் மீண்டும் வந்து சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள்ளும் வரத் தொடங்கிவிட்டது. ஏனென்றால் உன் மனதில் என் மீது சந்தேகம். இந்த தெய்வங்கள் இல்லை, தெய்வத்தை வணங்கி என்ன பயன்? எதை வாங்கி எதை பூஜை செய்து எதை செய்தாலும் என் வாழ்வு இப்படித்தான் இருக்கும் என்ற முடிவுக்கு நீ வந்துவிட்டாய். அப்போது உன்னை நான் எப்படி காப்பேன்? உனக்காக காத்திருக்கிறேன், என்னை உடனடியாக அழைத்து விடு என்று நான் பலமுறை கூறினாலும் இது நாள் வரை என்னை சந்தேகித்து என்னை சோதித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, வரப்போகும் நாட்கள் மிகவும் கடினமானதாக இருக்கும் என்பதை தெரிந்தும் உணர்ந்தும் நீ மௌனம் காப்பது ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. தீய சக்திகளுக்கு துணை போய்விடாதே. செய் வினைகளுக்கு நீ வினையாகி தீனியாகி போகவிடக்கூடாது என்று தடுக்க வந்திருக்கும் இந்த ஆதிபராசக்தியை உடனடியாக நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களின் மூலம் உள்ளே அழைத்து விடு என் தங்கமே. ஆதி பராசக்தியின் எந்திரத்தின் மூலம் உனக்காக காத்திருக்கிறேன். மூலிகை சாம்பிராணியும் சத்தியநாராயணா படத்தையும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி உடனடியாக இப்போது நீ பரிகாரத்தை செய், பிழைத்து விடுவாய். ஓம் சக்தி.